அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். மிதுன ராசியில் சூரிய பகவான் சஞ்சரிக்கக்கூடிய காலம் ஆனி மாதம். ஆண்டில் ஜூன் பதினாறாம் தேதி சூரிய பகவான் மிதுனத்திற்கு பெயர்ச்சியாகிறார். மேலும் மிதுனத்தில் புதன் சுக்கிரனின் சேர்க்கையும் உருவாக உள்ளது. இதனால் மூன்று கிரகங்களின் சேர்க்கை யோகம், புதாதித்ய யோகம், சுக்ராதித்ய யோகம் உருவாக உள்ளது. இதனால் இந்த ஐந்து ராசிக்காரர்கள் கோடீஸ்வர யோகத்தையும் பெரும் செல்வத்தையும் அதிர்ஷ்டத்தையும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்ல இருக்காங்க. அந்த ஐந்து ராசிக்காரர்கள் யார் என்பதை பற்றி தான் இந்த பதிவில் நாம பார்க்க இருக்கிறோம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், கணவன் மனைவி பிரச்சனை, பணப்பிரச்சனை, தொழில் பிரச்சனை, எதிரி தொல்லை, குழந்தைகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் பரிகாரங்கள் செய்து கொடுக்கப்படும். அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் முப்பது மட்டும். ஆதரவற்றவர்களுக்கு இந்த திட்டத்தில் எங்களோடு இணைந்து ரூபாய் முப்பது செலுத்தி உணவளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இந்த ஐந்து ராசிகளில் முதலாவது நம்ம மேச ராசி. மேஷ ராசிக்கு மூன்றாம் இடம் மனதைரிய ஸ்தானத்தில் சூரிய பகவானுடைய பயிற்சி நடக்க இருக்கு. இதன் காரணமாக தொழில் சார்ந்த வாழ்க்கையில பலவிதமான நன்மைகளையும் பெறுவாங்க. உங்களின் வாழ்க்கையில பல விதத்துல நன்மைகள் நடக்கும். உங்களின் செயலில் பெரியவர்களின் நல்ல ஆதரவை பெறுவீங்க. உங்களின் திறமையை உணர்வுகளை வெளிப்படுத்தும் வாய்ப்பு உங்களுக்கு உண்டாக போகுது. குடும்பத்திலும் பணம் உங்களை செல்வாக்கும் அதிகரிக்கும். பிறரிடம் நீங்கள் ஏமாந்த பணம் கூட திரும்பி வரக்கூடிய காலகட்டம் இது. வேலை வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் நல்ல அளவுக்கு லாபத்தை பெறுவீங்க. உங்களுடைய வருமான வாய்ப்புகள் அதிகரித்து சேமிக்கும் வாய்ப்பு உங்களுக்கு அதிகரிக்க போகுது. அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய முதல் ராசி நீங்க தாங்க. அடுத்தது சிம்ம ராசி. சிம்ம ராசி அதிபதியான சூரிய பகவான் லாபஸ்தானத்தில் ஆனி மாதத்தில் சஞ்சரிக்க உள்ளார். இதன் காரணமாக உங்களின் திட்டமிட்ட அனைத்து வேலைகளும் சிறப்பாக நிறைவேறும். உங்களின் மரியாதை அதிகரிக்கும். புதிய வேலை தொழில் தொடங்க நினைப்பவர்களுக்கு சாதகமான காலம் அமையும். வேலை தேடும் இளைஞர்களுக்கு நல்ல செய்திகள் தேடி வரும். கிரகங்களின் சுப பலன்கள் உங்கள் மீது விழுவதால் அதிர்ஷ்டமும் மரியாதையும் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு உள்ளது. குடும்ப சூழல் முன்னேற்றம் அடையும். மகிழ்ச்சி அதிகரிக்கும். அடுத்தது கன்னிராசி. ஆனி மாதத்தில் கிரகங்களின் சூழல் கன்னிராசியினருக்கு பல விதத்தில் வளர்ச்சியை தரக்கூடியதாக அமையப்போகுது.
உத்தியோகஸ்தர்கள் வேலையில் சிறப்பாகவும் நல்ல பெயரும் பெறுவாங்க. தொழில் அதிபர்களுக்கு நல்ல லாபம் தரக்கூடிய வாய்ப்புகள் தொடர்ந்து அமையும். பணம் சம்பாதிப்பதற்கான புதிய வழிமுறைகளை செயல்படுத்துவீங்க. காதல் தொடர்பான விஷயத்துல நம்பிக்கை அதிகரிக்கும். பொன்பொருள் சேர்க்க உண்டாகும். உங்களின் கனவு நனவாகும். திருமணம் சார்ந்த விஷயத்துல மகிழ்ச்சியான தகவல் கிடைக்கும். குடும்பத்தினருடன் மகிழ்ச்சியாக வெளியே செல்ல நல்ல வாய்ப்பு அமையும். கோடீஸ்வர யோகம் உங்களுக்கு உண்டாகும். அடுத்தது துலாம் ராசி. துலாம் ராசி சேர்ந்தவர்களுக்கு ஆனி மாதத்தில் பாக்கியஸ்தானத்தில் சூரியனும் மேலும் சில கிரகங்களும் சேர்க்கை நடக்க உள்ளது. இதன் காரணமா குடும்பத்துல பல வருடமா இருந்த பிரச்சனை கூட இந்த வருடத்துல இந்த மாதத்துல கண்டிப்பா தீரும். பல நாள் ஆசைகள் நிறைவேறும். வாழ்க்கையில நீங்க முன்னெடுக்கக்கூடிய ஒவ்வொரு செயல்லையும் நல்ல வெற்றி கிடைக்கும். சமூக சிந்தனை அதிகரிக்கும். பிறருடன் இருந்த கருத்து வேறுபாடு நீங்கும். உடல் மற்றும் மன ரீதியாக ஆரோக்கியம் அதிகரிக்கும். வியாபாரத்துல நல்ல வளர்ச்சி எதிர்பார்க்கலாம். நிதி நிலைமையில முன்னேற்றம் உண்டாகும். சொத்துக்கள் சேரும். அதிர்ஷ்டம் உண்டாகும். அடுத்தது மகர ராசி. மகர ராசிக்காரர்களுக்கு ஆனி மாதத்தில் நன்மைகள் அதிகமாக நடக்கும். உங்களின் குடும்பம் மற்றும் பொருளாதாரம் தொடர்பான பிரச்சனைகள் விலகி மகிழ்ச்சி அதிகரிக்கும். உங்களின் வருமான வாய்ப்புகள் அதிகரிக்கும். உங்களின் பல நாள் விருப்பங்கள் நிறைவேறும். பணியிடத்திலும் பிறரின் ஆதரவை பெற்று மகிழ்வீர்கள். வெளியூர் வெளிநாடு தொடர்பான பயணங்களும் அதன் மூலம் நல்ல லாபமும் பெறுவீங்க. குடும்பத்தில் பல விதத்தில் சாதக சூழல், சுப நிகழ்வுகள் உண்டாகும். இப்ப நாம பார்த்த இந்த ஐந்து ராசிக்காரர்களும் இந்த ஆனி மாதம் ஒவ்வொரு நாளும் உங்க வீட்டில் தினம்தோறும் பூஜை அறையில காலை மாலை இரண்டு வேளையும் விளக்கேற்றி உங்கள் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் தொடர்ந்து வழிபட்டா கோடீஸ்வர யோகமும் பெரும் செல்வமும் அதிர்ஷ்டமும் உங்களுக்கு கண்டிப்பா உண்டாகும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அப்படியே மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய பதிவுகள் உடனடியாக உங்களை வந்து சேரும். மற்ற சேனல்களுக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தனிச்சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் வாட்ஸ்அப் மூலம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாட்ஸ்அப் நம்பர் ஏற்கனவே கொடுத்துருக்கேன் இல்லையா? அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு பதிலளிக்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவா அருளால நல்லதே நடக்கட்டும்.